இன்னைக்கு ரெசிபி ரொம்பவே வித்தியாசமான ஒரு ரெசிபி. உண்மையில நான் செய்ய போறத one pot meal அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்க சங்கி சூப் இல்லாட்டி one pot meal அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே ஒண்ணுதான், ஆனா நம்புங்க, இது ரொம்பவே ஹெல்த்தியானது. வெயிட் லாஸ்க்கு இது பெர்ஃபெக்டான recipe. So one pot meal செய்ய முதல்ல நான் ஒரு பேன்ல கொஞ்சமா எண்ணெயை எடுத்திருக்கேன். இப்போ இதுல கொஞ்சம் நான் பொடியா நறுக்குன 3-4 பூண்டு பல்ல சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒன் பாட் மீல் அப்படின்னா ஒரே ஒரு பாத்திரத்துல எல்லா பொருட்களையும் சேர்த்தி அதுல பருப்புகள் வரும், காய்கறிகள் வரும், கார்போஹைட்ரேட் வரும், எல்லாமே வரும். உண்மையில இந்தியாவுக்கு வெளியில இந்த ஒன் பாட் மீல் ரொம்ப விரும்பப்படுது. ஏன்னா மக்கள் வேலை செய்யறாங்க, அவங்க வீட்டுக்கு திரும்பி வந்தா நிறைய உணவுகள்லாம் சமைக்க நேரம் இருக்காது. ஸோ ஒரு பாத்திரத்துல எல்லா பொருட்களையும் சேர்த்து ஹெல்த்தியான உணவு தயாரா இருக்கும். வெங்காயம் கூட நான் கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். இங்க வெங்காயத்தை நிறையாலாம் சமைக்க வேண்டாம், லேசாக தெரியற வரைக்கும் சமைச்சா போதும். இப்ப இதுல நிறைய காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இங்க என்கிட்ட பொடியா நறுக்குன கேரட் இருக்கு, அப்புறம் பீன்ஸ், கலர் கேப்சிகம், கொஞ்சம் பீட்ரூட் எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். ஆனா ஒன் பாட் மீல்ஸ்க்கு நமக்கு இது தெரியக்கூட செய்யாது. சில ப்ராக்லி, அடுத்ததா தக்காளி. இந்த எல்லா காய்கறிகளையும் இப்ப நான் இதுல சேர்த்துக்கிறேன். அடுத்ததா வேக வைக்கப்பட்ட ஸ்வீட் கார்னை சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, என்கிட்ட வேக வச்ச சுண்டல் அப்புறம் ராஜ்மா இருக்கு. இங்க என்கிட்ட இந்த ரெண்டுமே இருக்கு. உங்ககிட்ட ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட போதும், அதை சேர்த்துக்கலாம். இதை நான் கால் கால் கப் எடுத்திருக்கேன். இப்ப இந்த சமயத்துல இதுல கொஞ்சம் ஒரேகானோ அப்புறம் சில்லி ஃபிளேக்ஸ சேர்த்துக்கிறேன். இதை மூடி போட்டு மூடிட்டு 5-7 நிமிஷத்துக்கு மிதமான தீயில சமைக்கலாம். ஸோ காய்கறிகள் கொஞ்சம் வெந்துரும். இப்ப இது எல்லாமே லேசா வெந்துருச்சு. இப்ப இதுல சேர்த்துக்க 3ல இருந்து 4 மீடியம் சைஸ் தக்காளிய நல்லா அரைச்சு வச்சிருக்கேன். இதை சேர்த்ததுக்கு அப்புறமா மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மிதமான தீயில சமைச்சுக்கலாம்.
தக்காளி இப்ப நல்லா வெந்துருச்சு. நான் இப்ப 1 கப் தண்ணீரை எடுத்திருக்கேன். இதுக்கு காரணம் இதுல இருக்கிற கார்போஹைட்ரேட்டை நம்ம குக் பண்ணும். பாருங்க, இப்ப தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இது ஒரு சூப்பி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. ஒரு லேசான சூப் மாதிரி. இந்த சமயத்துல இதுல என்கிட்ட இருக்கிற இந்த பாஸ்தாவை சேர்த்துக்கிறேன். இன்னைக்கு நான் ஸ்பெகட்டியை எடுத்திருக்கேன். ஆனா நீங்க எந்த பாஸ்தாவையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பெகட்டிய உடைச்சிட்டு இதுக்குள்ள சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலா நீங்க சேமியாவை கூட சேர்த்துக்கலாம். இது தோராயமா நான் எடுத்திருக்க ஸ்பெகட்டியோட ஒரு பகுதி. இதை மூடிட்டு ஸ்பெகட்டி நல்லா வேகிற வரைக்கும் சமைச்சுக்கலாம். ஸ்பெகட்டி இப்ப நல்லா குக் ஆயிருச்சு. கடைசியா நான் இதுல 2 டீஸ்பூன் சர்க்கரைய சேர்த்துக்கிறேன். இது தக்காளியோட புளிப்பு சுவைய ரொம்ப நல்லா பேலன்ஸ் பண்ணிரும். சர்க்கரை டோட்டலா ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். தக்காளியோட லேசான இனிப்பு சுவை நல்லா இருக்கும். இங்க என்கிட்ட சில ஃப்ரெஷ்ஷான பேசில் இலைகள் இருக்கு. இதை கடைசியா சேர்த்துக்கலாம். ஸோ இதோட வாசனை அப்படியே இருக்கும். இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப பொடியா நறுக்குன பாலாக்கீரைய சேர்த்துக்கிறேன். இது டோட்டலா ஆப்ஷனல் தான். இப்ப பாருங்க, ரொம்ப ஹெல்த்தியான ஒன் பாட் மீல் தயாராயிருச்சு. இதை சூடா இருக்கும் போதே பரிமாறிக்கலாம். இதுக்கு மேல கொஞ்சம் சீஸை சேர்த்துக்கலாம். அப்புறம் இதை நான் டோஸ்ட் பண்ண கார்லிக் பிரெட் கூட பரிமாறிக்கிறேன். நீங்க ஒருவேளை பிரெட்டை அவாய்ட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே இதுல கார்போஹைட்ரேட்டான பாஸ்தாவை சேர்த்திருக்கோம். இப்ப இதுக்கு மேல ஒரு பேசில் இலைய வச்சுக்கிறேன். ஸோ இப்போ இங்க தயாராயிருச்சு சூப்பர் ஹெல்த்தி, அதை விட சுவையான ஒன் பாட் மீல். நீங்க ட்ரை பண்ணிட்டு அப்புறம் சொல்லுங்க, நல்லா இருக்கு. இதை விட ஹெல்த்தியா டேஸ்டியா வேற எங்க இருக்கும்?